நாதத்திலே தலைவன் குழல் கேட்டேன், அந்த நாணத்திலே என்னை நான் மறந்தேன் என்று பல அர்த்தங்கள் பொதிந்து Badmini பாடி ஆடுகிறார். அதை ஒளிந்து நின்று பார்க்கும் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுக்கு Badmini யின் காதல் புரிந்து விடுகிறது. ஒரு கலைஞனாய் தன் கலையை ஒருவர் புகழும்போது வரும் வித்யா கர்வம், அதோடு மோகனாம்பாளின் காதலை புரிந்து கொண்டதால் பெருக்கெடுக்கும் காதல் உணர்வு, அதில் உருவாகும் குறும்பு, கொஞ்சம் கூச்சம், கொஞ்சம் ஜொல்லு, இவை அனைத்தையும் சரி விகிதத்தில் குழைத்து காட்டும் அந்த முகபாவம். அடாடா, பெருமிதமும் காதலும் குறும்பும் பிரவாகம் எடுக்கும் அந்த கலவை உணர்வை தத்ரூபமாய் முகத்தில், கண்களில், புருவங்களில் மெல்லிய சிரிப்பில் காட்டக்கூடிய கலைஞன் நடிகர் திலகம் sivaji ganesan மட்டுமே. அதன் பிறகுதான் வரும் அந்த அற்புத காட்சி. ஓடிக்கொண்டிருக்கும் ரயிலில் சிவாஜியும் Badmini யும் கண்களால் காதல் பேசிக்கொள்ளும் அந்த காட்சி. அதுவரையான தமிழ் சினிமாவின் மிக பிரமாதமான ரொமான்டிக் காட்சிகளில் அதுவே முதன்மையானது, தத்ரூபமானது. உன்னத கலைஞர்கள் அல்லது உண்மை காதலர்களாய் இருந்தால் மட்டுமே அது சாத்தியப்பட்டிருக்கும். அதுவும் Badmini என்றால் நம்ம தலைவர் சிவாஜிக்கு நாபி கமலத்திலிருந்து அபிரிதமாய் காதல் பெருக்கெடுக்குமே. அந்த சீனை பார்க்கும்போது நமக்கே ஒரு கிலுகிலுப்பான கிளர்ச்சி எழும். தில்லானா மோகனாம்பாள் என்ற இந்த திரைப்படம் எத்தனை தடவை பார்த்தாலும் அலுக்காத திரைக்காவியம் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு சுவாரஸ்யமான தகவல் உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறேன். மேலும் இது போன்ற வேறொரு சுவாரஸ்யமான தகவலுடன் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது I'm C Ilango. நன்றி, வணக்கம்.